அனைவருக்கும் வணக்கம். அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளிகளுக்கான ஆசிரியர் வேலைவாய்ப்பு தொடர்பான செய்திகளை நம்ம நம்ம சேனல் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாபெரும் ஆசிரியர் வேலைவாய்ப்பு முகாம் பற்றி அந்த டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பாருங்கள், எத்தனை பள்ளிகள் எத்தனை போஸ்டிங் டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போயிடலாம். தமிழ்நாடு தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர்கள் சங்கம் இணைந்து நடத்துகிற மாபெரும் ஆசிரியர் வேலைவாய்ப்பு முகாம் பற்றி எங்கள் வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இங்கே மூணு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா போன கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எழுபது நூற்றி ஒம்பது அறுபத்தேழு ஜீரோ ஒம்பது, தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஐம்பத்தி ஆறு ஐநூற்றி ஐம்பத்தைந்து முப்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு முப்பத்தொம்போது முப்பத்தி மூணு அறுபத்தேழு எழுபத்தி மூணு. மாநில அளவிலான தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கான தமிழ்நாடு தனியார் கல்வி நிறுவனம் ஆசிரியர்கள் சங்கம் வந்து பெருமையுடன் நடத்தும் மாபெரும் ஆசிரியர் வேலைவாய்ப்பு முகாம். ஐம்பத்துக்கும் மேற்பட்ட தனியார் பள்ளிகள் கலந்து கொண்டு ஆசிரியர்களை தேர்வு செய்ய போகிறாங்க. அதாவது எத்தனை பள்ளிகள் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் வந்து வராங்க ஆசிரியர் வந்து தேர்வு செய்யறதுக்கு. ஆசிரியர்கள் தேவை, அதாவது வாண்டட் டீச்சர்ஸ். எத்தனை போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரம் போஸ்டிங்ஸ். இதில் வந்து என்னென்ன டீச்சர்ஸ் தான் vacancy எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா P C teachers, U C teachers, special teachers, yoga, Hindi, study masters, warden, P T teachers, music teachers, French, arts and craft, karate teachers. இந்த டீச்சர் போஸ்டிங் வந்து இதுலேருந்தே எடுக்கிறாங்க. பிரின்சிபல் எத்தனை பார்த்தீங்கன்னா பத்து, வைஸ் பிரின்சிபல் பத்து, கோஆர்டினேட்டர்ஸ் வந்து இரு ஐம்பது, அகாடமிக் அட்வைசர்ஸ் வந்து இருபது, நீட் அல்லது ஐஐடி டீச்சர்ஸ் வந்து ஐம்பது. சேலரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருபதாயிரம் டு ஒரு லேக் ஒன் லேக் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி சேலரி வந்து வேறுபடி ஆகும். இல்லை யூஜி அல்லது pg BEd, dted இல்லை freshers, experienced, any degree, B E, English fluency. இதில் இதில் வந்து இத்தனை வரல யாராலும் கலந்துக்கலாம் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சரும் இருக்கலாம், ஃப்ரெஷர்ஸ் வந்து ஜாயின் ஆகலாம், Dted முடிச்சவங்க, pg BEd முடிச்சவங்க, யூஜி முடிச்சவங்க, ஏதாவது ஒரு டிகிரி வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். பிஇ, இங்கிலீஷ் வந்து ஃப்ளூயன்சி இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த ஆசிரியர்களுக்கான அனுமதி கட்டணம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான். சங்க உறுப்பினர்கள் ஆசிரியர்கள் வந்து இது சங்க உறுப்பினர் ஆசிரியர்களுக்கு வந்து அனுமதி வந்து இலவசம் சொல்லியிருக்காங்க. நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுது. தே நேரம் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு நாலு மணி. இந்த டைமுக்குள்ளே போய் நீங்கள் இந்த தேதியில் போய் கண்டு போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கா காமர்ஸ் பிளாக் நடக்குது, திருச்செங்கோடு இந்த ஏரியாவில் தான் நடக்குது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கிட்டு அனைவரும் வேலைவாய்ப்பு பெறதுக்கு நாங்கள் வாழ்த்துக்கிறோம். ஆசிரியர் வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. Thank you friends. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.